கலந்து கொண்டு அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறோம். கண்டிப்பாக வாங்க. ஒவ்வொரு பக்தர்களோட வாழ்க்கையிலும் பல அனுபவங்களை அப்பா செஞ்சு கொண்டு இருக்கிறார். நேற்று கூட ஒரு வீடியோ சொன்னேன் நான். உண்மையிலே ரொம்ப இப்படி நடக்குமா, இது போல நடக்குமானா பல விஷயங்கள் நடக்காது என்று கைவிடப்பட்டதை நடத்தி காட்டக்கூடிய சக்தி கொண்டவராக இருக்கிறார் சாயப்பா. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை வாருங்கள், அப்பாவோட அருளாசியை பெற்று செல்லுங்கள். இந்த ராமநவமியை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதில் நீங்கள் கலந்துக்கலன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பெயர், வயது, ராசி, நட்சத்திரம் அனுப்பி வைங்க. சாயனா எனக்கு பெயர் சொல்லுவேன், வயசு சொல்லுவேன். ஏன்னா ராசி நட்சத்திரம்லாம் எனக்கு தெரியாது சாயனா. பரவாயில்ல, உங்களுடைய பெயர் வயசு மட்டும் அனுப்பி வைங்க. அதுமாதிரி உங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்பு முடியாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய பெயரை முதல்ல அனுப்பி வைங்க. ஏன்னா அவங்க முழுமையாக குணமாகி வரணும்னு சொல்லி தான் இந்த தன்வந்திரி யாகத்தில் நான் முதல்ல பிரார்த்தனையாக பண்ண போகிறோம். கண்டிப்பாக அவங்க எல்லாருமே பரிபூர்ணமாக குணமாகணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இந்த மனித குலத்துக்கே கிடைக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் வேண்டிக்கலாம் சாய்ராம். ஏன்னா நோய் நொடி வந்துட்டால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க என்பதை அதில் கஷ்டப்படுறவங்களை போய் கேட்டால் தான் தெரியும். அதான் சொல்லுவாங்க, எவ்வளோ பணம் இருந்தாலும் உடம்புல நோய் வந்துட்டால் அந்த பணத்துக்கும் மரியாதை இல்லை, நம்மளுடைய சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்மளால் பெரிய சிக்கலே உருவாகும். எனவே இருக்கிற வரை நாம் நோய் நொடி இல்லாமல் மற்றவங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் கொடுக்காம ஆரோக்கியத்தோட அந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன யாகத்தில், இந்த சின்ன யாகம் இல்லை பெரிய யாகம் தான், இந்த மாதிரி யாகத்தில் கலந்து கொண்டு நம்மளுடைய கர்மாக்களை கழித்து கொண்டாலே போதும். நம்ம கர்மாக்கள் நம்ம கூட இருக்கும்போது சில விஷயங்களை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். அந்த கர்மாக்களோட வலியை வேதனையை அனுபவிக்காம அதை தடுத்து கொஞ்சமாக மாற்றி கொடுப்பாரு. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்கள் கையில் நோட்டாக கொடுத்தா, ஐநூறுரூவா நோட்டாக கொடுத்தா ஈஸியாக எடுத்துன்னு போயிடுவீங்க. அதே காயினா ஒரு ரூபாய் காயினா கொடுத்தா ஒரு லட்சத்துக்கு எவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அதே போல் தான் நம்ம கர்மாக்களை பாபா குறைச்சி நோட்டாக கையில் கொடுத்துருவாரு. ஈஸியாக தூக்கின்னு போகிற அளவுக்கு நம்மளை மாற்றி கொடுப்பார். எனவே இந்த மாதிரி யாகம் இல்லை இந்த மாதிரி பூஜையில் கலந்து கொள்வது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு வாங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து உங்களுடைய பெயர்களை பதிவு பண்ணுங்கள். இதுக்கு ஏதாவது பணம் கட்டணுமா நிறைய பேர் கேட்குறீங்க சாய்ராம். பணம் நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் உங்களுக்கு தெரியும், எதற்காகவும் நம்ம பணம் வாங்குறதில்ல. காரணம் என்னென்னா எல்லாரும் கலந்துக்கணும். ஒருத்தவங்க கொடுப்பாங்க, ஒருத்தவங்களால கொடுக்க முடியாத சூழ்நிலை, அப்போ அந்த யாகத்தில் அவங்க கலந்துக்க முடியாமல் போகக்கூடாது. பாபா முன்னாடி எல்லாரும் சமம், இருப்பவனும் சமம், இல்லாதவனும் சமம். பிச்சைக்காரனும் சரி, பரதேசியும் சரி, பணக்காரனும் சரி, பாபா ஒ ஒன்றா தான் நடத்துவார். நாம் துவாரகமாயில உட்காந்து எல்லார்கிட்ட அந்த மாதிரி பணத்தை வசூல் பண்ணக்கூடாது. எனவே இந்த யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ளலாம். வர முடியாதவர்கள் மட்டும் அந்த உங்களுடைய பெயர்களை அனுப்பி வைங்கன்னு சொன்னேன் நான். கண்டிப்பாக அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தோட நோய் நொடி நீங்கி இந்த வருடம் நல்ல வருடமாக இருக்கணும். ஏன்னா நேற்று தான் நம்ம தமிழ் புத்தாண்டு சிறப்பாக நம்ம சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் கொண்டாடணும். உண்மையிலே பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா நீண்ட நாட்களுக்கு முன்னே அப்புறமா நான் அங்கே உட்காந்து அப்பாவுக்கு ஆரத்தி காமிச்சு ரொம்ப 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 சந்தோஷம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் எல்லாருக்கும் அங்கேயும் கிடச்சிது.
வியாழக்கிழமை சென்னையில் வர முடியலன்னா நம்ம துவாரகமாயி நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் சிறப்பான பூஜை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறோம். நீங்கள் அங்கேயும் போய் கலந்து கொள்ளலாம். சாய்ராம். கும்மிடிப்பூண்டி வர முடியாதவர்கள் சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் வியாழக்கிழமை சிறப்பான பூஜை ஏற்பாடுகள் இருக்குது. நீங்கள் அங்கேயும் கலந்து கொள்ளுங்கள். மாலை நேரத்தில் அங்கே நடக்கும். எனவே நீ மாலையில் போனீங்கன்னா நீங்களே அப்பாவுக்கு ஆரத்தி காமிச்சு அபிஷேகம் பண்ணிட்டு எல்லாமே பண்ணலாம். சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் ஏழு மணிக்கு அங்கே கரெக்டாக ஆரம்பிப்பாங்க. எட்டரை மணி வரைக்கும் ஆரத்தி, பஜன்ஸ் எல்லாமே நடைபெறும். எட்டு மணிக்கு மேலே எட்டரை மணிக்கு மேலே அன்னதானம் நடக்கும். கண்டிப்பாக சென்னையில் எங்கே இருக்குன்னா Chennai M M D A colony Vallavan hotel அருகில். மெட்ரோ ஸ்டேஷனில் வந்தீங்கன்னா அரும்பாக்கம் ஸ்டேஷன் இறங்கிங்கன்னா நடந்து வர தூரம் தான். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் நம்மளுடைய எம்எம்டிஏ காலனி இருக்குது. அங்கேயே நீங்கள் கலந்து கொள்ளலாம். பிரார்த்தனையில் இங்கேயும் கலந்துக்கலாம், அங்கேயும் கலந்துக்கலாம். சாயனா என்னால் பிரார்த்தனைக்கு வர முடியாது, நாங்கள் வெளியூரில் இருக்கோன்னா உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப்.